சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சிபிக்கு எல்லா பொறுப்பையும் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஜனாபாட்டி வந்து நான் இனிமேல் வீட்டில் இருக்க போகிறேன், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா வினோத் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவார், மற்றபடி நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃபில் இருக்கிற எல்லாருமே வந்து திறமைசாலி தான், அவங்க பார்த்துப்பாங்கன்னொன்னே நீங்கள் வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம ஜனா எப்போதுமே வந்து கம்பீரமாக வந்து சூப்பராக பட்டுப்புடவையெல்லாம் கட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போ நகை எதுவுமே வந்து போடலை, சாதாரண ஒரு செயின் மட்டும் கழுத்தில் வந்து போட்டுக்கிட்டு சாதாரண ஒரு புடவையை கட்டிட்டு வராங்க. என்னது வர்ஷினி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, பாட்டி உங்களை பார்த்தா எங்கள் பாட்டி மாதிரியே தெரில, நீங்கள் இவ்வளோ சிம்பிளாக வந்து இருப்பீங்களா, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வேலைக்கு போகிறோமா, அப்படி இருக்கும்போது அந்த கம்பீரம் தேவை. வீட்டில் இருக்கும்போது ஜனா எப்போதும் இப்படி தான் இருப்பாள். முத்தம்மா வந்து ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னம்மா நீங்கள் இப்படி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன, நீங்கள் எந்த ட்ரெஸ் போட்டாலும் சூப்பராக தான் இருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் உங்களை நகை நட்டுலேருந்து பார்த்து கம்பீரமாக பார்த்தே பழகிட்டோமா, கிச்சனுக்கெல்லாம் வராதிங்கம்மா. ஏய் முத்தம்மா, எப்போதும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சமைப்போம், இத்தனை நாளாக குடும்பத்துக்காக நான் உழைச்சதே இல்லை, என் பசங்களுக்காக நானும் சேர்ந்து சமைச்சு இன்றைக்கி நான் விருந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அத்தை வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மீனா. சரி என்ன அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கிச்சனில் எதுவும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்பார்வை பார்க்கலாம் தான் மீனா வந்து போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னது ரெண்டு வேலைக்காரங்க வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்களே, அத்தை எப்போ இவங்களை புதுசாக வந்து நியமனம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, யாரும்மா நீ புதுசாக வந்து வேலைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே முக்காடை போட்டு சமைச்சிருக்காங்க, பார்ப்போம் மீனா கண்டுபிடிக்கிறாளா அப்படின்னு சொல்லும்போது முத்தம்மா வந்து செமையாக வந்து சிரிக்கிறாங்க. முத்தம்மா நீ என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்க, இது யாருன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம முத்தம்மா. எனக்கு தெரியலையே, நான் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டோட எஜமானியே நான் தான், அப்படி இருக்கும்போது நீ என்ன எதுவுமே எனக்கு விளக்கம் சொல்ல மாட்டியா? அம்மா அவங்க தான் கேட்குறாங்கல்ல, நீங்கள் திரும்பி நின்னா தானே யார் என்ன எதுன்னு தெரியும். என்ன நீ நீ அவங்கள வந்து மரியாதையாக கூப்பிட்ற, மரியாதை கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கொடுத்து தான் ஆகணும். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்புமானோட நம்ம ஜனா பாட்டி வந்து திரும்பி நிற்கிறாங்க. அத்தை என்னத்தை இவ்வளோ சாதாரணமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் போய் கிச்சனில் சமைக்கிறீங்க, உனக்கு தான் கிச்சனில் சமைக்கவே தெரியாது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பசங்களுக்காக இன்றைக்கி நான் சமைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், சொல்லியிருந்தேன்னா ஒத்தாசை பண்ணியிருப்பேன்ல, சரி வா நீயே சொல்லிட்டல்ல இந்த வெங்காயத்தெல்லாம் நறுக்கு அப்படின்னு சொன்னோன்னே கேட்காமையே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொன்னோன்னே இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் நம்ம மீனா தான் வந்து நறுக்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன மீனா மனசுக்குள்ளே வந்து திட்டிக்கிட்டு இருக்கியா? இல்லைம்மா நீங்களே வந்து சமைக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நான் ஒத்தாசை பண்ணுறதுல தானே எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வர்ஷினிலேருந்து எல்லாம் பார்க்குறாங்க. அம்மா நீயாம்மா இதெல்லாம் என்னம்மா சூப்பராக இருந்தியம்மா, என்னம்மா இப்படி ஆகிட்ட அப்படின்னு சொல்லும்போது வர்ஷினி, பாட்டி நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? ஆமாண்டா செல்லங்களா, இன்றைக்கி உங்களுக்காக நானே வந்து சமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். என் கை பக்குவத்தை பற்றி இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஐ சூப்பர் சூப்பர், இத்தனை நாளாக வந்து சாப்பாடு நல்லா இருந்துச்சு, இன்றைக்கி ஜனா கையால் சாப்பிட போகிறோமா, இன்னும் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஆமாம்மா, என்னை விட உங்கள் பாட்டி சூப்பராக வந்து சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நாங்கள் ரெண்டு பேரும் தாம்மா ஆரம்பத்தில் இந்த வீட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தோம். வேலை பளு அதிகமானதுனால அம்மா இந்த பக்கமே வரதில்லை. ஆனால் உங்கள் அம்மா மாதிரியெல்லாம் சமைக்க தெரியாமலாம் இல்லை, அவங்க சமைச்ச சாப்பாடு நீங்கள் சாப்பிட தானே போகிறீங்கன்னு சொல்லி முத்தம்மா வந்து மீனாவை லைட்டாக வந்து கொட்டுற மாதிரி பேசுகிறாங்க. மீனா வந்து முறைக்கிறாங்க. அம்மா நான் உள்ளது தானே சொல்ல முடியும், இனிமேட்டு அவளும் வந்து தேறிடுவா, டெய்லியும் வந்து சமைக்க வந்தானா கற்றுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஜனா பாட்டி, இனிமேட்டு நான் சமைச்சா என்ன சமைக்கலைன்னா என்ன, என்னை ஏண்டா போட்டு பாடாப்படுத்துறீங்க, சொத்து மதிப்போடு இருந்தால் அந்த லெவல்லே வந்து இருக்க வேணாமா, அட்லீஸ்ட் வேலை வாங்குறதே பெரிய வேலையாக இருக்குது, இதில் என்னையே வந்து சமைக்க சொல்கிறாங்களே டெய்லியும், இனிமேட்டு அத்தை எங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறாங்கன்னா என் பையன்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டாங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு சந்தோஷம் தான், வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்யணுமா, இதுக்கு என் பையனுக்கு பொறுப்பே கொடுக்காம இருந்திருக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி வந்து கரெக்டாக வந்து கேட்குறாங்க நம்ம ஜனா பாட்டி, என்ன உன் பையனை நினச்சி ஒரு பக்கம் காலையில் சந்தோஷமாக இருந்த இப்போ சோகமாக இருக்கியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக எங்கள் அம்மா நினச்சாலும் நினைப்பாங்கன்னு அப்படியே சாப்பாடு எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் பரிமாறுறாங்க. பரிமாறினோன்னே சாப்பிட்றாங்க. இன்றைக்கி எல்லாம் நான் தான் உங்களுக்கு ஊட்டி விட போகிறேன், எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். பாட்டி சூப்பராக இருக்குது பாட்டி, இத்தனை நாளாக இதை சாப்பிடாம நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் பாட்டி, இனிமேட்டு பாரு எல்லோரும் செம்மையாக வந்து வெயிட் ஏற போகிறோம் நம்ம வீட்டிலன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சிபியும் தமிழரசியும் கம்பெனியில் ஒத்துமையாக வேலை பார்க்கணுங்கிற மாதிரி அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையாக சேர்ந்தாதான் கண்டிப்பாக இந்த கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு ஜனா பாட்டிக்கு வந்து ஓய்வு கொடுக்க முடியுங்கிறனால அப்படியே வந்து எல்லா வேலையும் வந்து பிரிச்சுக்கிறாங்க. தமிழ் நீ இந்த வேலையெல்லாம் பாரு, நான் அந்த வேலையெல்லாம் பார்க்குறேன், நீ பார்த்த வேலையை நான் செக் பண்ணுறேன், நான் பார்த்த வேலையை நீ செக் பண்ணு, ரெண்டுத்தில் எது சரின்னு பார்த்துட்டு நம்ம திருத்திக்கிட்டா கம்பெனி எங்கேயோ போயிடும், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படின்னு பார்த்து சார் ஒரு முக்கியமான ஒரு போட்டி வந்து வந்திருக்கு, அதில் நீங்கள் தான் தலைமை தாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி தலைமை தாங்கிட்டா போச்சு, ஒரு பத்து பேர் கொண்டு சமைக்கிறாங்க. அவங்க சமையலை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் நம்ம கம்பெனியில் அவங்கள வேலைக்கு வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஏகப்பட்ட பேர் டிமாண்ட் இருக்குது சார் அப்படின்னு சொன்னோன்னா சரி பார்க்கலான்னு சொன்னோன்னா ஏகப்பட்ட பேர் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் ஜனா கம்பெனியில் நமக்கு ஒரு வேலை கிடச்சிடாதா, கிடச்சிருச்சுன்னா மாதத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் வந்து சம்பளம் கிடைக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து சூப்பராக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சிபி தான் வந்து யாராவது தேர்ந்தெடுத்து ஒருத்தர் ரெண்டு பேரை வந்து வேலைக்கு வந்து சேர்க்கணும், அதுக்காக தான் இந்த போட்டி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம தமிழரசி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சார் நீங்கள் தான் சார் உட்காரணும். என்ன தமிழ் நீ தானம்மா வந்து இங்கே எம்டியாக இருக்க, அப்படி இருக்கும்போது நான் உட்காந்தா? இல்லை சார் நான் எம்டிங்கிற பதவியில் என்னை கொடுத்துருக்காங்க, ஆனால் என்னை பொறுத்தளவு நீங்கள் தான் எல்லாத்துக்குமே வந்து சொந்தக்காரங்க, சரிங்களா? முடிவு எடுக்கும்போது மட்டும் என்னோட உழைப்பும் அதில் இருக்கும். எது சரி எது கரெக்டுன்னு சொல்கிறதுல மட்டும்தான் சார் எனக்கு உரிமை இருக்குது. மற்றபடி பேர் புகழ் கௌரவம் எல்லாமே வந்து உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் சார். நான் இதுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டேன்னு சொன்னோன்னே, தமிழ் உன்னை பற்றி எனக்கு ஆரம்பத்தில் புரிஞ்சிக்காமல் இருந்துட்டேன், இப்போ தான் நான் உன்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உட்கார வைக்கிறாங்க. அந்த போட்டி நடக்கிற இடத்துல எல்லோரும் நம்ம சிபிக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு இவர் இந்த ஊர்லேருந்து வந்திருக்காருன்னு சொல்லி அறிமுகப்படுத்திட்டு எல்லாரும் அவங்கவுங்க கடமையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப என்னது அண்ணா வந்து டிவியில் வந்து வந்திருக்காங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வந்து இருக்குமா நம்ம ஹோட்டலில், இன்றைக்கி ஒரு செஃப் ரெண்டு செஃப்பை வந்து செலக்ட் பண்ண போகிறோம், அதுக்கான போட்டியில் தான் நம்ம சிபி வந்து கலந்துருக்காப்புல, அந்த போட்டியில் யார் வந்து தேர்ந்தெடுக்க போகிறான்னு பார்க்கலாம் வீட்டில் இருந்தே, சூப்பர் சூப்பர் ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லி மீனா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அத்தை இன்னும் உண்மையிலே சொல்கிறேன் அத்தை, இந்த வயசுலேயும் இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் சமைச்ச சாப்பாடு உண்மையிலே டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரும் பாராட்டிக்கிட்டே வந்து சாப்பிட்றாங்க. எல்லாரும் வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு நான் வந்து சமைச்சு போடணும் தான் இத்தனை நாளாக நான் ஆசைப்பட்டேன், இப்போ தான் அதுக்கான நேரம் கிடச்சிருக்கு. இனிமேட்டு சிபி நல்ல விதமாக வந்து கம்பெனியை பார்த்துக்கிட்டேன்னா உங்களுக்கு நான் தான் வந்து சமைச்சு போட போகிறேன், இன்னும் சாப்பிடுமா பாட்டி, போதும் பாட்டி, உங்கள் சாப்பாடு வேணான்னு சொல்ல மனசே வரல, எல்லாம் வச்சாலும் நீங்கள் சாப்பிட்ணும் போல தான் தோணுதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அப்போன்னு பார்த்து சிபி வந்து இது சரியாக இருக்குது இது சரியாக இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே உனக்கு என்னையா தெரியும் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க வந்து ஒருத்தவங்க சண்டை போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம ஜனா பாட்டி செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. என்னது அண்ணனை பார்த்து இப்படியெல்லாம் வந்து பேசுகிறாங்க, இதுவே அந்த இடத்துல நம்ம ஜனா இருந்திருந்தா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உனக்கு என்ன தெரியும்னு ஏன் சாப்பாடை வந்து குத்தம் குறை சொல்லியிருக்க, உங்களுக்கு நீங்கள் இங்கே செலக்ட் ஆகலைங்கிறதுக்காக என்ன வேணான்னு பேசலாம்லாம் பேசக்கூடாதுன்னு தமிழரசி சொல்கிறப்ப தமிழரசி நான் சமாளிச்சுக்கிறேன், என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு முதல்ல எது உப்பு எது சர்க்கரைன்னு உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா, அப்படி ரெண்டுத்தில் எது உப்பு சர்க்கரைன்னே தெரியாத உங்களுக்கு நீங்கள் என்னோடய சமையலை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இப்படியெல்லாம் வந்து நல்லா இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.